திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், உலக தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவாலயத்தில் தரிசனம் செய்து முடித்த பிறகு சற்று நேரம் ஆலயத்தில் அமர்ந்து வருகின்றோம். திருமால் ஆலயத்தில் ஆலய தரிசன சேவை முடித்த பிறகு அமர்ந்து வருவதில்லை ஏன் என்ற வினாவிற்கு விடைகாண குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. சிவாலயத்தில் தரிசனம் செய்கின்ற பொழுது மூலவராக இருக்கக்கூடிய சிவப்பரம்பொருளை தரிசனம் செய்து வணங்கி, அதன் பிறகு பரிவார தெய்வங்களாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, பைரவர் இவர்களையெல்லாம் வணங்கி நமஸ்காரம் செய்து, அதன் பிறகு அம்பாள் சன்னிதானத்திற்கு சென்று அம்பாளையும் தரிசனம் செய்து வணங்கி, அம்பாள் சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களையெல்லாம் வணங்கி விடைபெற்று கொடிமரத்துக்கு அருகில் வந்து பெண்கள் கட்டாயம் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் அல்லது அஷ்டாங்க நமஸ்காரம் என்ற இரு நமஸ்காரங்களில் ஏதேனும் ஒன்றை செய்து சற்று நேரம் கொடிமரத்துக்கு அருகிலேயே யோக நிலையிலே அமர்ந்து வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்ற இறைவனுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்து பின் ஆலயத்திலிருந்து வெளியில் வர வேண்டும். என்ன காரணம் எனில், சிவாலய தரிசனத்தின் போது தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு சிவப்பரம்பொருள் தன்னுடைய சொத்தாகிய யோகத்தை கொடுத்து அனுப்புவார். அந்த யோகத்தை பயின்றால்தான் ஆன்மா ஞானத்தை பெற முடியும். ஞானம்தான் பிறவா நெறியாகிய வீடு பேற்றை வழங்கும். ஆகவே ஆன்மாக்கள் யோகம் பயில வேண்டும் என்பதற்காக சிவாலயத்திலேயே சற்று நேரம் யோக நிலையில் அமர்ந்து இறைவனுடைய ஐந்தெழுத்தை தியானம் செய்து பின் ஆலயத்திலிருந்து வெளியில் வருகிறோம். திருமால் ஆலய தரிசனத்தின் போது முதலில் மகாலட்சுமியை தரிசனம் செய்து வணங்கி அதன் பிறகு மகாவிஷ்ணுவுடைய சன்னிதானத்திற்கு சென்று திருமாலை தரிசனம் செய்து வணங்கி அதன் பிறகு பரிவார தெய்வங்களையெல்லாம் வணங்கி ஆலயத்திலிருந்து வெளியில் வருகின்றோம். அவ்வாறு தரிசனம் முடித்து வெளியில் வருகின்ற பொழுது நாம் ஆலயத்தில் அமர்ந்து வருவதில்லை. காரணம் என்னவெனில், திருமால் தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு அவருடைய சொத்தை கொடுத்து அனுப்புவார். அவருடைய சொத்து என்பது மகாலட்சுமி. மகாலட்சுமி நம்முடைய இல்லம் நாடி வருகிறாள் என்றால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம் இல்லம் வந்து சேரும். ஆகவே மகாலட்சுமியை அப்படியே அழைத்து வர வேண்டும் என்பதற்காக திருமால் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு நாம் அமர்ந்து வருவதில்லை. உலக நலன்களை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் சிவாலய தரிசனம் செய்து முடித்த பிறகு திருமாலாலய தரிசனம் செய்வது சாலச் சிறந்த பலன்களை தரும். எனக்கு இந்த உலகத்தில் எந்த இன்பமும் அனுபவிக்க வேண்டிய அவசியமில்லை, நான் நேரடியாக முக்தி இன்பத்தை பெற விரும்புகிறேன் என்று எண்ணக்கூடியவர்கள் திருமாலாலய தரிசனம் முடித்த பிறகு சிவாலய தரிசனம் செய்வது சாலச் சிறந்த பலன்களை தரும். ஆனால் இவர்கள் இருவருக்குள்ளேயும் பேதம் பார்க்கக்கூடாது. பேதம் பார்த்தால் ஞானம் சித்திக்காது. ஞானம் இல்லாத காரணத்தினால் முக்தியின் வாசல் திறக்கப்படாது, முக்தி இன்பமும் கிடைக்கப்படமாட்டாது என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.